கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் 6வது அதிகாரம் 70வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாயிருக்கிறான் என்றார். உங்களுக்குள்ளும் ஒருவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை சொல்வதற்கு முன்பதாக அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்கள். உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? யூதாஸ் காரியோத்து என்பவன் ஆண்டவர் சொல்லுகிற பிசாசா இருக்கிறான் என்பது நமக்கு தெரிந்த ஒன்று. இந்த யூதாஸ் காரியத்தை ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் பொழுதும் இவன் இப்படியெல்லாம் ஒரு அயோக்கியமான காரியங்களை செய்வான் என்று சொல்லி தள்ளிவிடவில்லை. ஆண்டவர் 12 பேரை தெரிந்து கொண்டார். 12 பேர்களும் எல்லா வகையான காரியங்களிலும் வெல் எஃபெக்ட் அல்லது வெல் எஃபர்ட் அல்லது வெல் குவாலிஃபைடு அல்லது நல்ல ஞானமுள்ளவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அவர் தெரிந்து கொள்ளவில்லை. தெரிந்து கொண்ட அந்த 12 பேர்ல ஒருத்தன் பிசாசா இருக்கிறான். இன்னைக்கு நம்முடைய ஆலயங்களிலே மூப்பர்களை தெரிந்து கொள்ளலாம். சில நேரங்களிலே பேராயர்களை தெரிந்து கொள்ளுகிறார்கள், போதகர்களை தெரிந்து கொள்ளுகிறார்கள், ஊழியர்களை தெரிந்து கொள்ளுகிறார்கள். அவர்களிலும் ஒருவன். அப்போ தெரிந்து கொண்டவரினுடைய தவறல்ல, தெரிந்து கொண்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை மையப்படுத்தாமல் வாழுகிற ஒரு வாழ்க்கை இருக்கும் என்றால் அங்கே நமக்கு தவறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து விடுகிறது. அவரே தெரிஞ்சுக்கிட்டாரு. சில நேரங்களில் சிலர் சொல்லுவார்கள், இவரெல்லாம் கம்பெனியில் ஆள் எடுத்தார் என்றால் ரொம்ப தேர்ச்சியானவனை எடுப்பார், ரொம்ப நல்லவனை எடுப்பார்னு சொல்லுவாங்க. ஆண்டவரை விட ஞானவான் யார் உண்டு? ஆண்டவரை விட மிகுந்த ஒருவேளை மகிமையான காரியங்களை செய்யக்கூடியவர் யார் உண்டு? அவர் தெரிந்து கொண்டதில் ஒருத்தன் பிசாசாயிருந்தார். எனவே நம்ம நான் செஞ்சால் எல்லாம் சரியாக இருக்கும், நான் செஞ்சால் அப்படி இப்படி, நோ, யார் மேலேயும் நம்ம பிளைம் பண்ணாமல் தெரிந்து கொண்டவர்கள் கவனமாக இருக்கக்கூடியவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய காரியங்களிலும் நாங்கள் கவனமாயிருந்து உம்மை மேன்மைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.